ஜல்லிக்கட்டு நடத்த கோரி போராட்டம் நடத்தியவர்கள் போலீசார் தடியடி நடத்தியது ஏன் என உயர்நீதிமன்ற நீதிபதி மகாதேவன் கேள்வி எழுப்பினார். சென்னை மெரினாவில் ஜல்லிக்கட்டு நடத்த கோரி போராட்டம் நடத்தியவர்கள் கலைந்து செல்ல அவகாசம் கேட்டும் போலீசார் தடியடி நடத்தியதை கண்டிக்க கோரியும் காயம் அடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்க கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சிலர் இன்று காலை மனு தாக்கல் செய்ய முயன்றனர். தலைமை நீதிபதி கவுல் தலைமையான அமர்வு முன் இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது ஆதாரங்கள் ஏதுமின்றி விசாரிக்க முடியாது என தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு கூறிவிட்டது. இதனையடுத்து நீதிபதி மகாதேவன் முன் வழக்கறிஞர்கள் ஆஜராகி இதே கோரிக்கையை வலியுறுத்தி மனு தாக்கல் செய்தனர். மதியம் இரண்டே கால் மணிக்கு விசாரிக்க நீதிபதி ஒப்புக்கொண்டார். அதன்படி விசாரணை நடந்தது. அப்போது ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் போராட்டக்காரர்கள் போர்வையில் சமூக விரோத சக்திகள் ஊடுருவி வன்முறையில் ஈடுபட்டதாக கூறினார். அப்போது நீதிபதி போராட்டக்காரர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியது ஏன்? வன்முறையில் ஈடுபட்டால் மட்டுமே போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பை டிஜிபி உறுதி செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். இந்த செய்தி நீதிமன்றத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.